இன்றைய வேதவாசிப்பு
மத்தேயு 11ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் முதல் 30ஆம் வசனம் வரை. சகலமும் என் பிதாவினால் எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிதா தவிர வேறொருவனும் குமாரனை அறியான். குமாரனும் குமாரன் எவனுக்கு அவரை வெளிப்படுத்த சித்தமாயிருக்கிறாரோ அவனும் தவிர வேறொருவனும் பிதாவை அறியான். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது என்றார். இன்றைய நற்செய்தி.
அனைவருக்கான தேவனின் இருதயம். 9 வயது நிரம்பிய மகேஷ் தனது நெருங்கிய நண்பன் நிலேஷுடன் அவர்களது வகுப்பு தோழியின் பிறந்த நாள் விழாவிற்கு வந்தான். பிறந்த நாள் கொண்டாடும் சிறுவனின் தாயார் மகேஷை பார்த்தபோது போதுமான நாற்காலிகள் இல்லை என்று சொல்லி அவனை உள்ளே வருகிறதற்கு அனுமதிக்கவில்லை. ஏழையாக தோற்றமளித்த தனது நண்பருக்கு இடம் கொடுக்க தரையில் உட்கார நிலேஷ் முன்வந்தான். ஆனால் அந்த பெண்மணி அதையும் அனுமதிக்கவில்லை. மனச்சோர்வடைந்த நிலேஷ் கொண்டு வந்த பரிசு பொருட்களை அவர்களிடம் கொடுத்துவிட்டு மகேஷுடன் வீடு திரும்பினான். இந்த நிராகரிப்பை அவனுடைய இதயம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த சம்பவம் நடந்து பல வருடங்களுக்கு பிறகு நிலேஷ் ஒரு பள்ளி ஆசிரியராக இருக்கிறார். அவர் தனது வகுப்பறையில் ஒரு காலி நாற்காலியை வைத்திருக்கிறார். ஏன் என்று மாணவர்கள் கேட்டால், யாருக்கும் வகுப்பறையில் எப்பொழுதும் இடமளிக்க வேண்டும் என்பது தனது நினைவூட்டல் என்று அவர் விளக்குகிறார். எல்லா மக்களையும் நேசிக்கும் இயேசுவின் இருதயத்தை அவருடைய வாழ்க்கையில் நாம் காணக்கூடும். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்ற இந்த அழைப்பு முதலாவது யூதருக்கு என்று ரோமர் புத்தகத்தில் காணப்படும் பதத்திற்கு முரணாக தெரியலாம். ஆனால் இயேசுவை விசுவாசிக்கும் அனைவருக்கும் ரட்சிப்பு என்னும் பரிசு கொடுக்கப்படுகிறது. விசுவாசிக்கிற எவர்களுக்குள்ளும் எவர்கள் மேலும் அது பலிக்கும், வித்தியாசமே இல்லை என்றும் பவுல் கூறுகிறார். அனைவருக்குமான கிறிஸ்துவின் அழைப்பில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். அவரது இளைப்பாறுதலை நாடும் அனைவருக்காகவும் அவர் திறந்த மனதுடன் காத்திருக்கிறார்.